அன்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் கணக்கன்பட்டியில் உள்ள பழனிசாமி சித்தரின் பாடல்களை போற்றி அவரை வாழ்த்தி அவரை போற்றி பாடும் பாடலாகும். கணக்கம்பட்டி பழனிசாமி சித்தர் அவர்கள் ஒரு ஞானியாவார். அவரிடம் சென்று நாம் சரணடைந்தால் நாம் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். அவருடைய புகழ் மென்மேலும் இப்பொழுது பெருகி கொண்டு வருகின்றது. மக்கள் சாறை சாறையாக கணக்கம்பட்டிக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர் ஒரு குருவாவார். குருவுக்கு மேல் உண்மை இல்லை, குருவுக்கு மேல் தவம் இல்லை, குருவுக்கு மேல் ஞானம் இல்லை. அந்த குருவுக்கு பணிவான வணக்கம். குருவுக்கு மேல் உண்மை இல்லை, குருவுக்கு மேல் தவம் இல்லை, குருவுக்கு மேல் ஞானம் இல்லை. அந்த குருவுக்கு பணிவான வணக்கம். கணக்கன்பட்டி ஸ்ரீ சத்குரு சச்சிதானந்த சத்குரு பகவான் பழனிசுவாமி சுவாமிகள் போற்றி போற்றி. வாழ்க வளமுடன் நேர்மையாக, வாழ்க வளமுடன் நேர்மையாக, வாழ்க வளமுடன் நேர்மையாக. அறிவிற் சிறந்தோர் பல பேர் இருக்க, படிப்பில் உயர்ந்தோர் ஆயிரம் இருக்க, உணர்வால் அறிந்தோர் சில பேர் இருக்க, உந்தன் திருவடி திருப்புகழை போற்றி சரணடையும் வாய்ப்பினை நல்கிய சற்குருவே, எதுவும் உன் செயல் எல்லாம் உன்னருள், எதுவும் உன் செயல் எல்லாம் உன்னருள் சற்குருவே போற்றி போற்றி. அறிவில் சிறந்தோர் பல பேர் இருக்க, படிப்பில் உயர்ந்தோர் ஆயிரம் இருக்க, உணர்வால் அறிந்தோர் சில பேர் இருக்க, உந்தன் திருவடி திருப்புகழை போற்றி சரணடையும் வாய்ப்பினை நல்கிய சற்குருவே, எதுவும் உன் செயல் எல்லாம் உன்னருள், எதுவும் உன் செயல் எல்லாம் உன்னருள்.
சர்க்குருவே சரணம். ஓம் சத்குருவோட கணக்கம்பட்டி பழனிசாமி சித்தரின் காயத்ரி மந்திரம் என்னவென்றால், ஓம் தத்புருஷாய வித்மகே மகா சர்க்குருநாதாய தீமகி தன்னோ பழனிசாமி தேவராய பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகா சர்க்குருநாதராய தீமகி தன்னோ பழனிசாமி தேவராய பிரசோதயாத். கணக்கம்பட்டி பழனிசாமி சித்தர் அவர்களின் அருளை பெறுவதற்கு அவருடைய இந்த காயத்ரி மந்திரத்தை தினம் ஒரு தடவையாவது பக்தர்கள் உச்சரித்து அவருடைய அருளை பெற்றுக்கொள்ளும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். அவருடைய காயத்ரி மந்திரம் படிப்பதற்கும் மனப்பாடம் செய்வதற்கும் மிகவும் எளிமையானது. ஓம் தத்புருஷாய வேத்மகே மகா சர்க்குருநாதராய தீமகி தன்னோ பழனிசாமி தேவராய பிரசோதயாத். ஓம் அனந்தகோடி பிரம்மாண்ட நாயக ஓம் அனந்தகோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதி ராஜ யோகி ராஜ ஸ்ரீ பரபிரம்ம சமர்த்த சர்க்குரு ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சர்க்குரு பகவான் பழனிசாமி திருவடிகள் பழனிசாமிகள் திருவடிகளே சரணம். ஓம் அன்பின் உறைவிடமே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் அறிவின் இருப்பிடமே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் அருள் ஜோதி வள்ளலே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் அகிலத்தை ஆள்பவரே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் அழைத்தால் ஓடி வருபவரே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் அற்புதம் நிகழ்த்தும் அருட்சுடரே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் ஆதிசக்தி ரூபமே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் ஆனந்தமயமானவரே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் ஆறாத்துயர் களைபவரே சற்குருவே போற்றி போற்றி.
ஓம் ஆராவமுதனே ஆதி பரம்பொருளே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் இதய கோவிலில் நிறைந்திருப்பவரே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் இகபர சுகம் தருபவரே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் இச்சைகள் நீக்கி இன்பம் அளிப்பவரே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் இச்சைகள் நீக்கி இன்பம் அளிப்பவரே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் ஓம் இயலாமை அகற்றி வல்லமை தரும் சற்குருவே. ஓம் இயலாமை அகற்றி வல்லமை தரும் பரமனே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் ஈரேல் உலகத்தின் அரசரே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் ஈடில்லா பேரருள் தருபவரே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் ஈசனுக்கும் மாலனுக்கும் மூத்தவரே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் ஈரனுக்கும் அருளும் இறைவனே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் உத்தம சஞ்சீவியாய் நிறைபவரே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் உபாசன மூர்த்தியாய் உருவெடுத்தவரே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் உலக இரட்சகரே உயர் ஞானியே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் உயர் வாழ்வை எமக்களிக்க வந்தவரே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் ஊழ்வினைகள் அகற்றி ஊக்கம் தருபவரே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் ஊன் உறக்கம் தவிர்த்து ஓம் ஊன் உறக்கம் தவிர்த்து எமை பேணும் சற்குருவே போற்றி போற்றி. ஓம் எல்லா புகழுக்கும் சொந்தமானவரே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் எல்லையில்லா அருள் நாணம் தருபவரே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் எளிமையின் இருப்பிடமே எங்களின் ஈசனே சற்குருவே போற்றி போற்றி.
ஓம் எங்கள் குடும்ப குல விளக்கே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் ஏழை பங்காளரே ஏகாந்த மூர்த்தியே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் ஏற்பிறப்பை உணர்த்தும் ஏந்தலே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் ஐக்கியமாகி எம்முள் ஒளிரும் ஜோதியே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் ஐக்கியமான ஜீவ முக்தரின் சுவாசமே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் ஒப்புவமே இல்லாத ஒளி ரூபமே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் ஒரு கணம் நினைத்தாலும், ஓம் ஒரு கணம் நினைத்தாலும் ஓடி வந்து காப்பவரே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் ஓங்கார ரூபமே ஓதும் மறைப்பொருளே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் கலியுக ஞான தந்தையே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் கண்கண்ட தெய்வமே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் கண்கண்ட தெய்வமே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் கண்கண்ட தெய்வமே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் கணக்கன்பதி, ஓம் கணக்கன்பதி வாசம் செய்யும் கருணையே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் சச்சிதானந்தமயமான சதுர்வேதியே சற்குருவே போற்றி போற்றி. ஓம் சர்வசக்தி மூலம்.